Hi friends, welcome to NADHIYA CREATIVES. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Egg Rice, வித்தியாசமான Egg Rice தான். நார்மலான Egg Rice நம்ம நிறைய விதம் பார்த்துருப்போம். இப்போ வித்தியாசமான Egg Rice தான் பார்க்க போகிறோம். அதுக்கு 3 முட்டை எடுத்திருக்கேன். 2 தக்காளி, 2 வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம பொங்கலுக்கு வாங்கின பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் கொஞ்சம் இருந்தது, அதை வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த முட்டை சாதத்துக்கு, இந்த பூசணிக்காவும் இந்த பச்சை மொச்சப்பயிரும். அதுக்கப்புறம் வந்து தாளிப்புக்கு சீரகம், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு கொஞ்சம் கூட சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா கொஞ்சம் கம்மியாக ஆக்கிக்கோங்க. இதுதான் இதுக்குரிய இன்க்ரீடியன்ஸு. இது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்த்துடலாம். அதுக்குள்ளே சாதம் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வெடிச்சிடலாம் நம்ம. இது உதிரி உதிரியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஓரளவுக்கு முன்னாடியே, ரொம்ப கொல கொலன்னு ஆகாமல் முன்னாடியே வெடிச்சிடணும். இப்போ சாதம் வந்து வெடிச்சாச்சு. இப்போ வந்து தாளிப்புக்கு ஒரு கடாயை வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் தாளிப்பு கேட்ட கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் இது எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து வறுத்துக்கலாம். ஒன்று வருவலாக வறுத்த பிறகு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ லைட்டாக வந்து கொஞ்சம் அந்த கலர் சேஞ்ச் ஆனால் போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்குள்ளே இந்த தக்காளி, மஞ்சள் பூசணி, அப்புறம் வந்து பச்சை மொச்சப்பயிறு இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு. நான் சாதத்துக்கு சேர்க்கல, அதனால் இதுக்கு தேவையான அளவு உப்பு இதுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன். அவ்வளோதான். நம்ம இது ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு ஸ்பைசிக்காக லைட்டாக வந்து ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் இந்த முட்டையும் உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ முட்டை சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வறுத்துக்கலாம். நல்லா இதோட வறுத்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டிங்கன்னா நம்மளோட முட்டை ரைஸ்க்குரிய இது மிக்ஸ் வந்து ரெடி. இப்போ இது மிக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இந்த சாதம் உதிரி உதிரியாக வெடித்த சாதத்தை எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். எல்லா சாதத்தையும் சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்மளோட சூப்பரான முட்டை ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குது சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.